ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் எனக்கு நம்ம சேனலில் பார்க்க வீடியோ என்னன்னா மின்னோட்டவியல் அழகு ரெண்டு என்ன சப்ஜெக்ட் என்ன இயர் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியல் அழகு ரெண்டு மின்னோட்டவியல் இதில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின் ஃபுல்லாக பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து யூனிட் ஒன் அதாவது அழகு ஒன்னுக்கான வீடியோஸ் போட்டுருந்தோம் அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்டான லிங்க் இருக்கும் உங்களுக்கு கார்டுலுமே லிங்க்ஸ் வரும் ஸோ கண்டிப்பாக பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் அறிமுகம் அறிமுகம் நான் எல்லா விதத்துலையுமே சொல்கிறது தான் படிச்சுக்கங்க இதில் ரொம்ப சிம்பிளாக இந்த பாடத்தை பற்றியே மொத்த டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க ஸோ அறிமுகம் நீங்கள் எப்போயுமே சிம்பிளாக படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடுத்து மின்னூட்டம் மின்னூட்டம்னா என்ன அப்படின்ற ஸ்டோரி இதில் கொடுத்துருப்பாங்க ஸோ கொஞ்சம் படெலாம் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க ஸோ படிச்சுப்பாங்க உங்களுக்கு புரியும் கண்டிப்பாக மின்னூட்டம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டிங்க அப்படின்னா அதுக்கு சில ஃபார்முலாஸ்லாம் நெக்ஸ்ட்டு பேஜில் கொடுத்துருக்காங்க ஸோ இதுதான் அதுக்கான ஃபார்முலாஸ் ஸோ இதுவுமே தெரிஞ்சுக்கங்க நெக்ஸ்ட்டு இந்த சம் பார்த்துங்க எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஒன்று இதை நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் டூ மார்க்ஸை தான் கேட்பாங்க மேக்ஸிமம் ஏன்னா இது இந்த ஒரு ஃபேரஸ் தான் இது தான் போகணும் இதுக்கு வந்து டூ மார்க் கொடுக்குதே அதிகம் தான் என்னை பொறுத்தளவுக்கு ஸோ இந்த சம் பார்த்துங்க அடிக்கடி கேட்குறாங்க ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் அடுத்து வந்து மரபு மின்னோட்டம் இதெல்லாம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க தெரிஞ்சுக்குங்க அடுத்து உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு மின்னோட்டமானது மின்காலம் அடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோரி கொடுத்துருக்காங்க அதுவுமே படுத்திங்க இழுப்பு திசை வேகம் அதுதான் நம்ம பார்க்கறக்கூடிய நெக்ஸ்ட்டு கொஸ்டின் இழுப்பு திசை வேகம்னா என்ன அப்படின்றத படிங்க படம்லாம் கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க ஸோ உங்களுக்கு புரியாத சில விஷயங்கள் இருக்கலாம் இருந்துச்சுன்னா கே கமர்ஷில் சொல்லுங்கள் கண்டிப்பாக அந்த கொஸ்டின் கொஸ்டினோட கேக் கமெண்ட் பண்ணுங்கள் நான் வீடியோஸ் போட ரெடியாக இருக்கேன் நெக்ஸ்ட் இந்த ஃபார்ம் ஹவுஸ்லாம் பாருங்கள் எந்த கொஸ்டினில் அப்படின்னா எண்பத்தி மூணில் இழுப்பு திசை வேகம் அப்படின்னா என்னன்னு தெல இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும் அடுத்து வந்து குறிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க எண்பத்தி நாலாவது பக்கத்தில் ஸோ இதையுமே நீங்கள் பார்க்கணும் அடுத்து வந்து தாமிர மிக் ஒரு தாமிர கம்பிக்கு அளிக்கப்படும் மின்புலத்தின் மின்மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அந்த சமே பார்த்துங்க மின்னோட்டம் பற்றிய தவறான கருத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க இதுவுமே நீங்கள் படிச்சுங்க என்னென்ன தவறான கருத்துக்கள் அந்த கழகத்தில் நிலவிச்சு அப்படின்றத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நெக்ஸ்ட்டு வந்து மின்னோட்டத்தின் நுண்மாதிரி மின்னத்தின் நுண் மாதிரி அப்படின்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்னு இதில் வந்து இந்த பணம் கன்ஃபார்ம் நீங்கள் வருகணும் வரைஞ்சிடுங்க நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸில் இருக்கிறத போடுங்க இந்த பாக்ஸு ஸோ ஆல்மோஸ்ட் நான் எல்லாத்துக்குமே சொல்லுறேன் இந்த பாக்ஸ்லாம் போட்டுட்டு இதில் வந்து இந்த பருமன் இருக்கிற இது இந்த சமன்பாடு எண்ணுக்குள்ளி இருபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்களே அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தான் சேஞ்ச் பண்ணிக்கணும் அதெல்லாம் ஸோ நான் ஃபஸ்ட்டு வீடியோஸில் சொல்லியிருப்பேன் இப்போ ஒரு சமன்பாடு அஞ்சு புள்ளி ஏழில் விளக்க போட்டு சமன்பாடு அஞ்சு புள்ளி ஏழை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நீங்கள் இருந்துச்சுன்னா அதை அப்படியே எழுதக்கூடாது அஞ்சு புள்ளி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த சமன்பாடுக்கு ஒரு வேல்யூ கொடுங்க அது ஃபர்ஸ்ட்டு சமன்பாடா ரெண்டாவது சமன்பாடா மூணாவது சமன்பாடா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த சமன்பாடுக்கு வேல்யூ கொடுங்க ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் பாருங்கள் சமன்பாடு இது வந்து ரெண்டு புள்ளி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க இதை நீங்கள் சமன்பாடு ஒன்றா மாற்றுங்க நீங்கள் போடும்போது நீங்கள் கொடுக்குறதா சமன்பாடு எத்தனை சமன்பாடு அப்படின்றது இதை ரெண்டு புள்ளி ஏழுன்னு கொடுத்துருக்குதா ஒன்றா மாற்றுங்க இதை ரெண்டாக மாற்றுங்க மாரி மாற்றிட்டு இங்கே போடும்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம சமன் பாக்ஸாக சேஞ்ச் பண்ணிக்கணும் ஸோ அங்கே இருக்கிறத அப்படியே படித்து வாங்கி எடுக்கிறதுல படிப்பு நம்ம அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத புரிஞ்சு படிக்கிறது தான் படிப்பு மின்னோட்டத்தின் அடர்த்தி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத நெக்ஸ்ட்டு கொஸ்டின்னாக கொடுத்துருக்காங்க லாஸ்ட்டாக நெக்ஸ்ட் பேஜில் அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சமயமே கொடுத்துருக்காங்க இதுவுமே பாருங்கள் எதுவும் அடிக்கடி இம்பார்ட்டனாக வந்திருக்கு போல் ப்ளஸ் நான் இம்பார்ட்டன் சொல்லிட்டு டிக் பண்ணி வச்சுருக்கேன் டூ மார்க் கொஸ்டின் ஸோ அதை பாருங்கள் அடுத்து குறிப்புன்னு கொடுத்துருக்காங்க அடுத்து ஓம் விதி நெக்ஸ்ட்டு இந்த சைடில் ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது இதுவுமே நான் அடிக்கடி வந்திருக்கு போல் நானுமே இம்பார்ட்டன்ஸ் போட்டு வச்சுருக்கேன் இந்த ரெண்டு சம்முமே இம்பார்ட்டன்ஸ் போல் ரெண்டுமே பார்த்துங்க அடுத்து வந்து ஓம் விதி ஓம் விதினா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுருக்கணும் அதுக்கு இந்த படம் கண்டிப்பாக வரிஞ்சு தான் ஆகணும் வரியுங்க ஃபிசிக்ஸ் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் நம்ம எடுக்க ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னாலே நம்ம படம்லாம் வரிஞ்சு தான் ஆகணும் ஸோ அதெல்லாம் தவிர்க்க முடியாத ஒன்று அடுத்து இந்த பா இந்த வி வி ஈக்குவல் இஎல் அப்படின்றது மின்ட்டு அடுத்து என் மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எழுதிட்டு இதெல்லாம் எழுதிட்டே வாங்க உங்களுக்கு லாஸ்ட்டு ஃபைனல் ஆன்சர் இதிலே முடிஞ்சிடுச்சு ரெண்டு புள்ளி பதினேழு இதுதான் லாஸ்ட் ஆன்சர் ஆர் ஈக்குவல் வி பை ஐ அப்படின்றது தான் ஃபைனல் ஆன்சர் ஸோ அதுதான் ஓம் விதி அப்படின்னு சொல்கிறாங்க அதையுமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு வந்து ஒரு எக்ஸாம்பிள் சம் ஓகே ஒரு எக்ஸாம்பிள் சம் இருக்குது இந்த சம்மு பாருங்கள் அடுத்து மின்தடை எண் ஓ இதை நான் அடிக்கடி கேள்விப்பட்ட ஒரு வார்த்தை மின்தடை எண் இந்த கொஸ்டின் பார்த்துங்க ஃபைவ் மார்க் கொஸ்டின் இதில் வந்து ட்வெண்ட்டி சிகிரிட் மின் மின்தடை எண் இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன பொருளுக்கு என்னென்னவா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க இது கண்டிப்பாக படிச்சுக்கோங்க இது ஒன் மார்க்கில் அதிகமாக கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது அதுக்கடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு சம் இது கேட்டிருக்காங்க இது த்ரீ மார்க்கெலாம் நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன் இந்த கொ இந்த கொஸ்டினை ஸோ இந்த கொஸ்டினுமே இந்த எடுத்துக்காட்டு சம்மே நீங்கள் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள் எண்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இந்த பாக்ஸுமே நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க ஏன்னா சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு படி தெரிஞ்சுக்கிங்க மின்தடையாக்கிகள் தொடர் இணைப்பு மற்றும் பக்க இணைப்பு மின்தடையாக்கிய தொடர் இணைப்பிலும் பக்க இணைப்பும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இதை வந்து ரெண்டு கொஸ்டினையும் சேர்த்து ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டினாக கேட்கலாம் இல்லை ஒவ்வொரு கொஷின் தனித்தனியாக த்ரீ மார்க் கொஸ்டினாக கேட்க சான்ஸ் இருக்குது நம்ம ஒன்றுனா பார்ப்போம் தொடர் மின் மின்தடையாக்கிகள் அப்படின்னா என்ன அப்படின்னு படிச்சுட்டு இந்த ஃபஸ்ட்டு படம் மட்டும் வரிங்க செகண்ட் படம் தேவையில்ல எனக்கு நல்லா படம் உதவி தெரியும் அப்படின்னா இந்த ரெண்டு படத்தையுமே நீங்கள் வரிஞ்சிடுங்க தப்பு இல்லை நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு சம் இது இதில் ஷார்ட் பண்ணுங்கள் வி ஒன் பி டூ இதில் ஷார்ட் பண்ணி ஃபுல்லாக படித்து எழுதுங்க அடுத்து இந்த பாக்ஸ் போடுங்க இந்த பாக்ஸ் போட்டிங்கன்னா இது முடிஞ்சிடுச்சு நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு ஒரு எட் எடுத்துக்காடு சம் கொடுத்துருக்காங்க அது பாருங்கள் நெக்ஸ்ட்டு பக்க இனப்பு மின்தடையாக்கிகள் இதுக்குவே நம்ம வந்து இங்கே ஆர் ஒன் ஆர் டூ ஆர் த்ரீ வழியாக அப்படின்னு தொடங்கலாம் இதில் ஷார்ன் பண்ணி இதோட முடிஞ்சிருச்சோம் இதோட ஐ ஈக்குவல் விபை ஆர்பி ஆ ஓகே இதோட முடியுது ஒன் பை ஆர்பி ஈக்குவல் ஒன் பை ஆர் ஒன் பை ஆர் டூ ஒன் பை ஆர் த்ரீ இதோட முடியுது அதுக்குமே ஒரு எக்ஸாம்பிள் சம் கொடுத்துருக்காங்க அதையுமே பார்த்துக்குங்க அவ்வளோதான் அந்த கொஷின் முடிஞ்சிருச்சு நம்ம நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம் நெக்ஸ்ட் கொஷின் என்ன நிறைய எடுத்துக்காட்டு சம் கொடுத்துருக்காங்கய்யா கார்பன் மின்தடையாக்கியின் நிற குறியீடுகள் ஓகே இது வந்து ஃபிசிக்ஸில் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் காரன் கார்பன் மின்தடையாக்குகளின் குறியீடுகள் எந்த பக்கத்தில் இருக்குன்னா தொண்ணூற்றி நான்காவது பக்கத்தில் இருக்குது ஸோ இது என்னென்ன இதுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்றத இதை படிச்சுங்க இது த்ரீ மார்க்கில் கேட்க சான்ஸ் இருக்குது ஒன் மார்க்கெலாம் நிறைய கேட்பாங்க இதை ஸோ இது என்னென்ன இதெல்லாம் பொருள் அளவு எவ்வளோ இருக்கும் நிறம் என்ன அதோடய எண் என்ன மாறுபடம் அளவீடு ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுருக்கணும் கரும்பு பருப்பு பழுப்பு சிவப்பு ஆரஞ்சு மஞ்சள் பச்சை நீலம் ஊதா சாம்பல் வெள்ளை தங்கம் வெள்ளி நிற நிறமற்றது அப்படின்னு தான் அதெல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம் கொஞ்சம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் புரியல அப்படின்னா கே கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம அதுக்கு வீடியோஸ் போடலாம் அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது ஸோ உங்களுக்கு புரியல அப்படின்னா கே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோஸ் வரும் ஓகேவா அடுத்து வெப்பநிலை சார்ந்த மின்தடை எண் அதுக்கு ஒரு டூ மார்க் கொஷின் இருக்குது அது மட்டும் படித்தாலும் ஓகே இல்லை ஃபுல்லாக படித்தாலும் உங்கள் விருப்பம் தான் மின்தடை மின்தடை வெப்பநிலை எண் என்பது ஒரு டிகிரி வெப்பநிலை உயர்வில் ஏற்படும் மின்தடை எண் அதிகரிப்பிற்கும் டிஓ வெப்பநிலையில் உள்ள மின்தடை எண்ணிற்கும் இடையே உள்ள விகிதம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு ஃபார்முலாஸ்மே கொடுத்துருப்பாங்க அதை படிச்சுங்க அடுத்து அது ஒரு மார்க் கொஸ்டின் டைம் ரொம்ப இழுக்கிறமோ நெக்ஸ்ட்டு ஒரு அட்டவணை இருக்கட்டும் படிக்கிற விஷயத்துக்கு டைம் செலவு பண்ணாமல் போகிறேங்க அடுத்து வந்து மின்தடை வெப்பநிலை எண் என்னவா இருக்கும் அப்படின்றத ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க ரெண்டு புள்ளி மூணு பக்கம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறில் கொடுத்துருக்காங்க வெள்ளிக்கும் தாமரம் தங்கம் அலுமினியம் டங்ஸ்டன் இரும்பு பிளாட்டினம் காரியம் நிக்ரோம் கார்பன் ஜெர்மனியம் சிலிக்கான் இதுக்கெல்லாம் என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இந்த சைடில் இதை மறந்துட்டு பாருங்கள் உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் கொடுக்குறாங்க தொண்ணூற்றி ஆறில் அதிகமாக படிச்சிங்க நெக்ஸ்ட்டு வந்து சுற்றுகளில் ஆற்றல் மற்றும் திறன் மின்சுட்டங்களின் ஆற்றல் மற்றும் திறன் இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான் ஃபைவ் மார்க் கொஸ்டின் தான் எதுவுமே பாருங்கள் இந்த படம் வரீங்க நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் போடுங்க இந்த பாக்ஸ் போடுங்க இந்த நடுவில் இருக்கிறத விட்டுற போடுங்க கரெக்டாக போடுங்க எங்கள் சமன்பாடு மூணு புள்ளி மூ ரெண்டு புள்ளி மூணு ஒன்று அதெல்லாம் போட்டுருக்காதிங்க உங்களுக்கு சமன்பாடு இதை ஒன்றா மாற்றிக்கலாம் இங்கேயுமே ஒன்றுன்னு கொடுங்க நெக்ஸ்ட்டு இங்கே உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு அதேமாதிரி இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க எத்தனை பக்கம் தொண்ணூற்றி எட்டு ஓகேவா அது போட்டு இங்கே லாஸ்ட்டு ஃபைனல் ஆன்சர் இருக்குது இதுவுமே போடுங்க இந்த உங்களுக்கு தெரியுமாறது இதையுமே படிச்சீங்க இதையுமே படிங்க ரெண்டு கொடுத்துருக்காங்க ஸோ ஏன்னா அதில் இம்பார்ட்டன்ஸ் ஏன்னா அது கொடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத கொடுத்துருப்பாங்க இப்போ லாஸ்ட்டாக வந்த இயர்ஸ் புக்ஸில் தான் இந்த மாரிலாம் இருக்குது ஓகேவா இதுக்கு முன்னாடி ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினஞ்சு அந்த காலகட்டத்தில் இந்த மாரி சின்ன சின்ன இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்துருக்க மாட்டாங்க ஸோ இதெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நினச்சிட்டு நீங்கள் இதெல்லாம் படிங்க நெக்ஸ்ட்டு வந்து எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினாறு ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு ஸோ அதையுமே நீங்கள் பார்த்துக்குங்க இந்த எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பதினாறு நெக்ஸ்ட்டு மின் புலங்களும் மின் நெக்ஸ்ட்டு மின் மின்கலன்களும் மின்கல தொகுப்புகளும் லைட்டாக படித்தா போதுமானதா அப்படின்னா போதும் ஏன்னா அது வெறும் தேரியட்டுக்களை தான் இருக்குது ஸோ லைட்டாக படித்து தெரிஞ்சுக்கங்க அது போதும் இந்த கொஸ்டினுக்கு நெக்ஸ்ட்டு வந்து மின் இயக்கு விசை மற்றும் அக மின் தடை அப்படின்னா என்ன அப்படின் தான் படித்து தெரிஞ்சிட்டா போதும் நீங்கள் அதிகமாகலாம் பார்க்க வேணாம் மின் தடையை கணக்கெடுதல் இது தான் நம்ம வந்து என் படம்னா பார்க்க வேண்டிய விஷயம் இந்த கேள்வி கேட்க சான்சஸ் இருக்குது ஸோ இந்த படம் வரையணும் இந்த இது போடணும் இது போடணும் இதுக்கேமே இன்னும் நிறையா இருக்குது ஒரு நாலு பாக்ஸ் இருக்குது போல் நாலு பாக்ஸ் இருக்குது அது எல்லாத்தையும் போட்டிங்கன்னா அது ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் அதுக்கு ஒரு சம் கொடுத்துருக்காங்க இந்த சம்முமே இம்பார்ட்டன்ட் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சம் கொடுத்துறேன் பசங்க பசங்கள் பாவம் தான் சரி படிங்க படிங்க எல்லாமே படிங்க நான் நிறைய டிப்ஸுமே சொல்லித்தரேன் உங்களுக்கு அதையுமே கேட்டு படிச்சு தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து மின்கலன்கள் தொடர் இணைப்பு மின்கலன்கள் தொடர் இணைப்பை தொடர் இணைச்சா எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு கொஸ்டின் இது அதுவுமே பார்த்தீங்க அந்த படம் வரையணும் ஸோ இந்த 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 இதெல்லாம் எழுதணும் கண்டிப்பாக எழுதணும் தான் மார்க் போடுவோங்க அடுத்து வந்து பக்க இணைப்பில் மின்தலன்கள் பக்க இணைப்பில் மின்கலன்கள் இதையுமே பாருங்கள் தொடர் இணைப்பிலும் பார்க்கணும் பக்க இணைப்பிலும் பார்க்கணும் எல்லா இடத்துலையும் தொடர் இணைப்பு பக்க இணைப்பு என்னையா பசங்க பாவம் ஓகே இந்த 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 படமும் வரீங்க நெக்ஸ்ட்டு இந்த இதெல்லாம் எழுதணும் நெக்ஸ்ட் இந்த இதெல்லாம் போடணும் இதெல்லாம் போட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் ஆன்சர் கொண்டு வந்து காட்டணும் அடுத்து இதில் உங்களுக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க இதில்னா நூற்றி நாலாவது பக்கத்தில் ஓகேவா அதுக்கே ஒரு எடுத்துக்காடு சார் கொடுத்துருக்காங்க ஆஸ் விஷயம் நம்ம சொல்கிறது தான் அது மாதிரி நம்ம சொன்னால் பசங்க டென்ஷன் ஆகிடுவீங்க அடுத்து வந்து கிராப் கிரிக்காப்ஸ் விதிகள் கொடுத்துருக்காங்க கிரிக்ஷாப்ஸ் விதிகள் ரெண்டு இருக்குது கிரிக்ஷாப் மின்னோட்ட விதி கிரிக்காப் மின்னழுத்த வேறுபாட்டு விதியா அந்த ரெண்டு விதியுமே இதில் கொடுத்துருப்பாங்க ரெண்டு விதியுமே உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரெண்டுமே சேர்த்து ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம் மார்க்கில் மூணு ஒன்று தனித்தனியாகவும் கேட்கலாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் பட் இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் இருக்குது இந்த சம் ரெண்டு புள்ளி இருபது இதை அடிக்கடி கேட்டிருக்காங்க நானே நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன் ஸோ இந்த இந்த சம்ம நீங்கள் பார்த்துக்கேன் நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு அந்த ஒரு இது இருக்குது ஓகேவா இருபத்தி மூணு தானே அடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு நூற்றி ஏழாவது பக்கத்தில் இருக்குது ஓகே ஸோ இங்கே இங்கே வேஸ்டோன் சமன் சமண சுற்று இந்த கொஷின்மே இம்பார்ட்டன்ட் கொஷின் பாருங்கள் அதில் நமக்கு உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு கால்வனா மீட்டர் பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட்டு இந்த இருபத்தி மூணு ரெண்டு புள்ளி இருபத்தி மூணு இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு அடுத்து வந்து மீட்டர் சமண சுற்று எல்லாமே வர எல்லாமே இம்பார்ட்டண்ட் கொஷின் மாதிரியே இருந்துச்சுன்னா பசங்க இப்படி தான் படிப்பாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல ஆனால் நானும் இதில் படித்து வந்திருக்கேன்றதை இப்போ யோசிக்கும் போது எனக்கு சிறப்பு சிறப்பாக பாருங்க மின் ஊட்ட சமண சுற்று இதுவுமே படிங்க இந்த படம்லாம் வரீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்கும் எல்லாருக்கும் இல்லை என்னை சில பேருக்கு ஸோ படிங்க படித்து அதெல்லாம் வரீங்க அளவுக்கு ஃபிசிக்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம நிறைய படங்கள் வருகிற மாதிரி தான் இருக்கும் நெக்ஸ்ட்டு என்ன தத்துவம் நெக்ஸ்ட்டு வந்து மின் அழுத்தமானியை பயன்படுத்தி மின்கலத்தின் மிக அகமீன் தடையை அளவிடுதலாம் நூற்றி பதினொன்றாவது பக்கத்தில் இருக்குது ஓகே நூற்றி பதினொன்றாவது பக்கம் சாரி நூற்றி பதினோ பதினொன்றாவது பக்கத்தில் மின்னழுத்த மானியை பயன்படுத்தி மின்கலத்தின் அகமின் தடையை அளவிடுதல் ஸோ இது பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு அதுவுமே ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் தான் அதை பார்த்துங்க மின்னோட்டத்தின் வெப்ப விளைவு அது ஒரு பெரிய கடல் மாதிரி இருக்கும் பாருங்களேன் ஜூல்ஸ் விதி வெப்ப ஜூல் வெப்ப விதியின் பயன்பாடுகள் இதெல்லாமே படிக்கணும் இந்த சம்லாம் பார்க்கணும் இதெல்லாம் பய உங்களுக்கு பயம் கொடுத்துக்குன்னு நான் சொல்லலை ஆக்சுவல் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் படித்தால் தான் உங்களுக்கு கொஞ்சமாச்சும் தெரியும் நீங்கள் ஹையர் எஜுகேஷனில் ஃபிசிக்ஸ் போனீங்க அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான விஷயமாக தான் இருக்கும் ஏன்னா நான் காலேஜ் படிக்கிறதுனால சொல்கிறேன் காலேஜ் வந்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு புக்ஸ் கூட கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நீங்கள் நிறையா ஆர்த்தஸ் எழுதியிருப்பாங்க நிறையா பேர் அந் ஒரே டாப்பிக்கில் நிறையா புக் எழுதியிருப்பாங்க நீங்கள் நிறையா புக்ஸை ரெஃபர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும் ஸோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் காலேஜ் லைஃப்லாம் கொடுமையானது ஜாலியாக இருக்கும் லவ் பண்ணலாம் அப்படி சொல்லுவாங்க அதெல்லாம் நம்பி யாரும் வந்துடாதீங்க இப்போயே ரெடியாக இருங்க காலேஜ் லைஃப் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இருக்காது படத்தில் பார்க்குற மாதிரிலாம் கண்டிப்பாக இருக்காது ஏன்னா நான் அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் போனேன் போனதுக்கப்புறம் தானே தெரியுது சரி ஓகே நம்ம நம்ம சப்ஜெக்டுக்கு வந்துடுவோம் பில்டர் விளைவு நிறையா விளைவுகள் இருக்கும் இதில் ஸோ அதெல்லாமே நீங்கள் படிச்சுக்கங்க வெப்ப மின் விளைவு ஓகே வெப்ப மின் விளைவுலேயுமே நிறையா விளைவுகள் இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் சீபக் விளைவு டெல்டார் விளைவு தாமஸ் விளைவு அப்படி அப்படின்னு நிறைய விளைவுகள் இருக்கும் அதெல்லாமே படிச்சுக்கோங்க அதே அந்த படம் முடிச்சிட்டோம் பெரிய வீடியோலாம் இல்லை ஃபர்ஸ்ட் வீடியோட இது கம்மியாக தான் போட்டிருக்கோம் அதோட பாதி தான் இது ஏன்னா ஃபர்ஸ்ட் லெசன் வந்து நமக்கு எண்பது பக்கம் செகண்ட் லெசன் வந்து அவ்வளோலாம் இல்லை நாற்பது பக்கம் ஐம்பது தான் இருக்கும் அதனால் அந்த வீடியோ கொஞ்சம் சேமியாக முடிஞ்ச மாதிரி இருக்கும் அந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஸோ ரெண்டு வீடியோ பாருங்க நெக்ஸ்ட்டு தேர்ட் லெசனுக்கான வீடியோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் இருக்கும் இப்போ எண்டு ஸ்க்ரீனில் ப்ளேலிஸ்ட்டுமே ஷோ ஆகும் பார்த்து ஃபுல்லாக பாருங்கள் எல்லாத்தையுமே நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம் ஸோ அவ்வளோதாங்க இந்த செகண்ட் லெஸனுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் நான் உங்களுக்கு கொஞ்சம் இம்பார்டண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்கேன் எக்ஸ்பிளைன் பண்ணி ஆல்ரெடி நான் டுவெல்த்து படிக்கும் போதே வீடியோஸ் போட்டிருக்கேன் ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பார்க்கலாம் ப்ளேலிஸ்டில் டுவெல்த் ஃபிசிக்ஸ் ஓல்டு அப்படி இருந்துச்சுன்னா அது நான் படிக்கும் போது போட்ட வீடியோஸ் நியூ அப்படி இருந்துச்சுன்னா அது இப்போ நான் போகிற இப்போ நான் கரண்ட் டைம்ல போகிற வீடியோஸ் ஸோ அதெல்லாமே பார்த்து படிங்க பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்க நம்ம நிறைய வீடியோஸ் உங்களுக்காக போட்டிருக்கோம் அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் நன்ட்ரஸ்டான வீடியோஸ் பார்க்கலாம் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்ட்டினாக வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கண்டிப்பாக பண்ணிட்டு இருப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா ஒரு லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் இந்த வீடியோவுடைய விமர்சனம் அது நல்ல நல்லதாகவும் இருக்கலாம் அதாவது இந்த வீடியோ பாராட்டியதாகவும் இருக்கலாம் இல்லை இன்னும் இதெல்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னா வீடியோஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் ஏன் ஃபார் எக்ஸா நான் எப்படி இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா நான் ப்ரீவியஸ் இயர்ஸில் நான் டுவெல்த்து படிக்கும் போது போட்ட வீடியோஸ்லேயே வாய்ஸ் ஓவர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் தான் நான் திரும்ப அந்த சீரியஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன் உங்களுக்காக உட்காந்து எல்லா லெசன்ஸுலையும் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்கான சீரியஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்கேன் ஸோ இந்த மாதிரி நான் நிறைய பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்லி நீங்கள் கே கமர்ஸில் சொன்னால் தான் எனக்கு தெரியும் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத ஸோ அப்போ தான் உங்களுக்கு நான் கரெக்டான வீடியோஸ் கொடுக்க முடியும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் நல்லென்ஷன் வீடியோஸில் பார்க்கலாம் டட்டா பை பாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்னைக்கு நம்ம டேகேடிசி ஸ்டடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ வேணால் அழகு எட்டு அணு மற்றும் அணு இயற்பியல் டுவெல்த்து ஃபிசிக்ஸில் எட்டாவது யூனிட் தான் இருக்குது இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோ கொள்ள போகலாம் அதுமாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கரைப் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லாக கிளிக் பண்ணி அந்த சொல்லி பண்ண வச்சுங்க அப்போ தான் இப்போ போகல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு யூஸ் நோபிக்கிகேஷன் வரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அழகு ஏழு வரைக்கும் நிறைய இருக்க எல்லா இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸுக்குமே நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம் ஏழு வீடியோஸ் போட்டிருக்கோம் எட்டுக்கான வீடியோஸ் இது ஸோ ஒன்போது பத்துக்கான வீடியோஸுமே பின்னாடி இருக்குது ஸோ எல்லாமே நீங்கள் மொத்தமாக பிளேலிஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி இதை சீரியஸாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸில் இருக்க இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் எல்லாமே ஒரு நல்ல ஐடியாஸ் கிடைக்கும் ஸோ கண்டிப்பாக வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் ப்ளேலிஸ்ட்டில் ஓப்பன் பண்ணி பாருங்கள் டுவெல்த் ஃபிசிக்ஸ் நியூ வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன் கண்டிப்பாக பாருங்கள் நான் டுவெல்த் படிக்கிற காலத்துலையுமே சில வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன் அதுவுமே டுவெண்ட்டிகே வியூஸ்லாம் போன வியூஸ்லாம் வீடியோஸ்லாம் இருக்குது ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா அப்படின்னா ஃபிசிக்ஸ் ஓல்டு அப்படின்னு சொல்லிட்டு ப்ளேலிஸ்ட் இருக்கும் அதை பார்த்திங்கனாலும் அதிலுமே உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் நான் இன்னுமே சொல்லியிருப்பேன் ஸோ இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு ஃபிசிக்ஸ் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும் ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் இயற்கை நிகழ்வுகள் அனைத்தும் சாத்தியமற்றது அல்லது அற்புதம் அற்பமானது புரிந்து கொள்ளும் வரை அவை சாத்தியமற்றது புரிந்து கொண்ட பின் அவை அற்பமானது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு அடுத்து வந்து இந்த பாடத்தில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட் வந்து அறிமுகம் நம்ம எல்லாத்துக்குமே சொல்கிறது தான் அறிமுகத்தை நல்லா படிச்சுங்க அறிமுகம் தான் இந்த பாடத்தில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்றத உங்களுக்கு சொல்ல போகுது ஸோ அதனால் அறிமுகத்தை நல்லா படிச்சுங்க நெக்ஸ்ட்டு வந்து வாயுகளின் வழியே மின் இறக்கம் அப்படின்னா என்ன அப்படின்றத படிச்சுங்க இதில் வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா கோதோடு கதிர்பண்பு கோதோடு கதிர்பண்பு அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்துங்க இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் மார்க் கொஷின் அடுத்து வந்து இங்கே குழாயின் சுவர் பச்சை நிறத்தில் ஒழிகிறது இதுலேருந்து இது வரைக்கும் எலக்ட்ரான் கற்றை என கண்டறிந்தார் இந்தார் அப்படின்ட்டுருக்குல இது வரைக்கும் வந்து ஒரு இம்பார்டண்டான கொஷின் டூ மார்க் கொஷின் ஸோ அதை படிங்க நெக்ஸ்ட்டு வந்து எலக்ட்ரான் மின்னூட்ட எண்ணெய் கண்டறிந்தல் தாமஸ் ஆய்வு இது ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் இதை பாருங்கள் தாமஸ் எப்படி ஆய்வு பண்ணி எலெக்ட்ரான் மின்னூட்ட எண்ணெய் கண்டறியிறார் அப்படின்றத இதை கொடுத்துருப்பாங்க அதெல்லாம் பார்த்துங்க நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் என்னென்ன அதை பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்டான கொஷின் வந்து எலெக்ட்ரான்களின் மின்னூட்ட மதிப்பு கணல் காணல் மில் மில்லிக் எண்ணெய் துளி ஆய்வு மில்லிக்கண்ணின் எண்ணெய் எண்ணெய் துளி ஆய்வு தான் இந்த அதிகமாக கொஷின் பேப்பர்ஸில் வரும் ஸோ அந்த கோயிலை பார்த்துங்க அப்படின்னா என்னென்னு பார்த்துக்கங்க நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் வந்து அணு மாதிரி அணுனா என்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும் அணு மாதிரி அணுனா என்ன அப்படின்றத பார்த்துக்கணும் மிக சிறிய துள்கள் தான் அணு ஜேசே தாம்சன்ஸ் மாதிரி தர்பூசணி பழ மாதிரி தர்பூசணி மாதிரினா பழமாதின்னா இதுதான் பார்த்துங்க அடுத்து வந்து ரூதர் போட் மாதிரி ரூதர் போட் மாதிரியில் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் ஸோ அதுமே பாருங்கள் மோதல் காரணி ரூதர் போர் மாதிரிங்க நமக்கு ஒரு பேராகிராஃப் இம்பார்ட்டன்ட் பேராகிராஃப் இருக்குது நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸ் அந்த இந்த பேராகிராஃப் வந்து நமக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் நெக்ஸ்ட்டு வந்து மோதல் காரணி இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் த்ரீ மார்க்ஸ் கேட்க அதிகமாக சான்ஸ் இருக்குது அதை பார்த்துங்க நெக்ஸ்ட்டு வந்து போர் மாதிரி போர் அணுமாதிரினால் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின் போர்லாம் நடக்குது அதை பற்றிலாம் எப்படி போர்லாம் இது பண்ணுறாங்க ஹைட்ரஜன் வச்சு எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வெடிகுண்டு அதை பற்றிலாம் இதில் போட்டிருப்பாங்க போர் அனுமாதையின் ஏடு கோல்கள் இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின் போர் அனுமாதையை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி வந்துச்சோன்னா ஃபைவ் மார்க் கொஷின் இல்லை போர் அனுமாதகின் எ ஏடு எடு வந்து த்ரீ மார்க்கில் தனியாக கூட அவனை நிறைய கேட்டிருக்காங்க ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க நெக்ஸ்ட் வந்து நம்ம நிறைய இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸை இதில் சொல்லியிருக்கோம் பட் இருந்தாலுமே எனக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு லெசனில் அஞ்சு கொஷின்ஸ் இல்லை ஒரு லெசன்ஸில் மூணு கொஷின்ஸ் ரெண்டு கொஷின்ஸ் இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க ஸோ உங்களுக்கும் அதில் உடன்பாடு இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள் நம்ம கண்டிப்பாக அந்தமாரி வீடியோஸ்க்கும் போடலாம் நான் ரெடியாக இருக்கேன் நெக்ஸ்ட்டு அணு நிறைமாலை அணு நிறைமாலைன்றதும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் பக்கம் நூற்றி ஐம்பத்தி ஏழில் இருக்குது ஸோ அதுவுமே பார்த்துங்க அட்ரு ஹைட்ரஜன் நிறைமாலை ஹைட்ரஜன் நிறைமாலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அடுத்து வந்து லைமன் வரிசை லைமன் பாமர் வரிசை லைமன் வரிசைனால் என்ன பாமர் வரிசைனால் என்ன ராக்கெட் வரிசைனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்போதாவது பக்கத்தில் இருக்குது அடுத்து வந்து ஃபாண்ட் வரிசை அப்படின்னாலும் என்னென்னு பார்த்திங்க வரிசை மின்காந்த பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை எட்டு புள்ளி ரெண்டில் கொடுத்துருக்காங்க அதுமாரி பார்த்தீங்கன்னா போர் அனுமாதையின் குறைபாடுகள் இது வந்து ஒரு இம்பார்டண்டான கொஸ்டின் நிறைய கொஸ்டின் பேப்பர் சொல்லி இதை கேட்டிருக்காங்க த்ரீ மார்க் கொஸ்டினில் போர் அனுமாதின் குறைபாடுகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து ஒரு வெரி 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 இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஐசோ டோப்புகள் ஐசோ பார்கள் மற்றும் ஐடோன் ஐ ஐ ஐ ஐசோடோன்கள் ஆனால் என்னென்னு சொல்லிட்டு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க எல்லாமே படித்து தெரிஞ்சுங்க இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வெரி ஜென்ரலான கொஷின் இது அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல கேட்பாங்க ஸோ அதை தெரிஞ்சுக்க அணு நிறையும் அணுக்கருவு நிறையும் அப்படின்னா என்னென்னு பாருங்கள் அதில் வந்து அணு அணுக்கருவின் அளவும் அதன் அடர்த்தியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ மார்க் இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்குது அணுக்கருவின் அளவும் அதன் அடர்த்தியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ மார்க் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இந்த சமே கேட்டாங்கன்னா ஃபைவ் மார்க்ஸில் வரும் இந்த சமே ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு ஸோ அதனால் பார்த்துங்க இந்த சம்ஸ்லுமே நிறைய பேர் எங்களுக்கு சம்ஸை பற்றி போடுங்க நிறைய சம்ஸ்லாம் கேளுங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டுமே கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க ப்ரீவியஸ் வீடியோஸில் ஸோ உங்களுக்கு இந்த சம்ஸ்லாம் வேணுமா அப்படின்னா அந்த கே கமெண்ட்ஸை சொல்லுங்கள் நம்ம சம்ஸ் சம்ஸுமே போட்டு காட்டலாம் இல்லை இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் சம்ஸ் மட்டும் கூட சொல்லலாம் ஸோ அது எப்படிப்பட்ட வேணும் அப்படின்றத சொல்லுங்கள் நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இதை படிச்சுங்க குறை நிறை குறைபா பாடும் பிணைப்பு ஆற்றலும் அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கள் என்ன என்னன்னு அடுத்து அடுத்த கொஷின்ஸில் பிணைப்பு ஆற்றல் வலைக்கோடு அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க அடுத்து அணுக்கரு விசை வாங்க அணுக்கரு விசை பக்கம் வந்து நூற்றி நூற்றி அறுபத்தஞ்சில் இருக்குது அணுக்கரு விசை அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட் வந்து ஆல்ஃபா சிதைவு கதிர் இயக்கம் நெக்ஸ்ட்டு கதிர் இயக்கம் அதில் ஆல்ஃபா சிதைவு கதிர் இயக்கம்னால் என்னன்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருப்பாங்க கதிர் இயக்கம்னா என்னென்னு பார்த்துங்க அடுத்து ஆல்ஃபா சிதைவு ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஷின் ஆல்ஃபா சிதைவு ஸோ அதுவுமே பாருங்கள் அடுத்து ஆல்ஃபா சிதைவு பற்றி ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க அதுவுமே பார்த்துக்குங்க அடுத்து வந்து பீட்டா சிதைவு ஆல்பா சிதைவு முடிஞ்சோடனே பீட்டா ஆல்ஃபா பீட்டா காமா இதெல்லாம் வந்து கதிர்வீச்சு கதிர்கள் ஸோ அதனால் அடுத்து வந்து பீட்டா சிதைவு கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி எட்டில் அடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க ஸோ அதெல்லாம் பார்த்துங்க அடுத்து காமா சிதைவு ஆல்ஃபா பீட்டா காமா மொத்தம் மூணு இது காமா சிதைவு ஓகேவா காமா சிதைவு கொடுத்துருக்காங்க இது மூணுமே பார்த்துங்க கதிரியக்க சிதைவு விதி அடுத்து கதிர் இயக்க சிதைவு விதி ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் ஸோ அதுவுமே பாருங்கள் நெக்ஸ்ட்டு வந்து ஹரை ஆயுட்காலம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு ஹரை ஆயுட்காலம் அரையாழியோட காலம் இந்த கொடுத்துருக்காங்க பாருங்கள் அரையாட்காலம்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அடுத்து வந்து ஒரு கியூரி என்பது ஒரு த்ரோ ரேடியம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு குறிப்பு இங்கே ஒரு குறிப்பு கொடுத்துருங்க ரெண்டு குறிப்புமே படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து கார்பன் கா கணிப்பு கார்பன் கால கணிப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் கார்பன் காலக்கணிப்பு அப்படின்னா அதை வச்சு ஒரு பொருள் எத் எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம் இப்போ அகழ ஆராய்ச்சிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பொருள் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டது அது எத்தனை நூற்றாண்டுகளாக இருக்குது அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களே அதுக்கு வந்து இந்த கார்பன் காலக்கணிப்பு தான் உதவு உதவுகிறாங்க அதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க ஸோ நான் படித்து தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்திங்கன்னா நியூட்டன் கண்டுபிடிப்பு அணு கருப்பிளைவு அணு கருப்பிளைவு அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான் ஸோ இதையுமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு அணு கரு உலை அணு கரு உலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அணு கரு உலை ஓகே அணு கரு உலை அப்படின்றது வந்து நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்க அணு கரு உலை அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிக்கோ ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் இந்த படமே அதில் நமக்கு வரைஞ்சி காட்டணும் கட்டுப்படுத்தும் தத் தண்டு அமைப்பு அதை பற்றி ஃபுல்லாமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும் நெக்ஸ்ட்டு உங்க இருக்கும் இந்த படம் வரையணும் நெக்ஸ்ட்டு வந்து கட்டுப்படுத்தும் தண்டு தடுப்பு அமைப்பு அப்படிலாம் என்னென்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடணும் விண்மீன்களின் ஆற்றல் உருவாக்குதல் அதனால் ஓகே வேஸ்ட் பண்ணுங்க அணுக்கரு இணைவு இதுதான் வந்து இதில் தான் விண்மீன்களின் ஆற்றல் உருவாக்குதல் இதெல்லாம் வரும் அணுக்கரு இணைவு பற்றியுமே தெரிஞ்சுக்கோங்க இதான் லாஸ்ட்டு இது ஸோ லாஸ்ட்டாக நான் சொல்கிற ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் என்னென்னா இதுதான் அணுக்கரு உலை தான் ஒரு இம்பார்ட்டன்டான ஃபைவ் மார்க் கொஷின் அதுக்கு வந்து நீங்கள் இந்த படம் இல்லை இந்த படம் வேணால் ஒன்று வரைகிற மாதிரி இருக்கும் நீங்கள் உங்களுக்கு எது ஈஸியாக தெரியுதோ அதை வரைஞ்சிக்கோங்க அவ்வளோதான் இந்த லெசன் முடிஞ்சிருச்சு ஸோ பாட சுருக்கம் வந்துச்சு பாட சுருக்கம் ஃபுல்லாக படித்து பாருங்கள் இதில் இருக்க இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு தெரிய வரும் அப்போ தான் அடுத்து கருத்து வரைபடம் கருத்து வரைப்படம் வச்சு உங்களுக்கு இந்த பாடமே பிடிச்சிக்கலாம் அணு மற்றும் அணு கருவு இயற்பியல் இது தான் இதில் வந்து அணு மாதிரிகள் அணு கருக்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிக்குது இதில் வந்து ஜே ஜே தாம்சஸ் ஆல்ஃபா சிதைவு ரூதர் போர்டு போர் அணு மாதிரி ஹைட்ரஜன் நிலைம இதெல்லாம் வந்து இதில் வருது ஸோ என்னோட பண்புகள் பிணைப்பாற்றல் கதிரியக்க சிதைவு அணுக்கரு இணைவு மற்றும் பிளவு அடிப்படை துகள்கள் இதெல்லாம் வருது ஸோ எல்லா பாடத்துலையுமே வந்து லாஸ்ட்டாக கருத்து வரைபடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க இதுக்கு முன்னாடி படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து அவங்களே ஒரு கருத்து வரைபடம் வரைஞ்சிட்டு வரணும் அப்படினு சொல்லுவாங்க ஸோ இப்போ வந்து அவங்களே புக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க இதை வச்சு நீங்கள் ஈஸியாக அந்த பாடத்தை புரிஞ்சிக்கலாம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடை இதுக்கெல்லாம் ஆன்சர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் தெரியல அப்படின்னா கே கமெண்ட் சக்ஸாக சொல்லுங்கள் நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம் வேறு என்ன கேள்விகள் இருந்தால் கே கமெண்ட்ஸில் கேளுங்கள் இந்த சப்ஜெக்ட்ல தான் இருக்கணும் அப்படின்னா இல்லை வேணா சப்ஜெக்ட்ஸில் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கே கமென்ஸ் சொல்லலாம் நெக்ஸ்ட் அலுக்கு வந்துருக்கான வீடியோஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது கண்டிப்பாக போய் பாருங்கள் பிளேலிஸ்ட்டுமே உங்களுக்கு எண்டிஸ்க்ரீனில் ஷோ ஆகும் ப்ளேலிஸ்ட்கான லிங்குமே கே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது கார்டுலுமே வீடியோஸ்லாம் கொடுத்துருக்கோம் போய் பாருங்கள் நம்ம சேனல் உங்களுக்கு எஜுகேஷன் ரிலேட்டாக ஏதாவது ஒரு சின்ன உதவியாச்சும் பண்ணியிருக்கோன்ற ஒரு மன திருப்தியோட இந்த வீடியோ முடிக்கிறேன் அப்படி பண்ணியிருந்துச்சு அப்படியே அந்த சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க பண்ணலனாலும் பண்ணி அவங்களுக்கு இந்த சேனல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க கூட ஒரு பெல்லைக்கன் கிளிக் பண்ணி அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க அப்புறம் நம்ம இப்போ போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு மிஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும் வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் வேறு என்ன சப்ஜெக்ட் உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் கேட்க அவன் சார் சொல்லுங்கள் கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் மேக் பண்ணி போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அது நல்ல நிமிஷம் வீடியோஸில் பார்க்கலாம் இந்த டுவெல்த் ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட் இருந்து டென்த் லெஷன் வரைக்கும் ஃபுல் வீடியோஸ் கவர் பண்ணி போட்டிருக்கோம் ஸோ எல்லா வீடியோஸுமே பொறுமையாக ப்ளேலிஸ்ட் ஒப்பன் பண்ணி பாருங்கள் நன்றி வணக்கம்